சர்க்குருவே சரணம். இது மதுரை சபை. மதுரை சபையில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் வாசலில் சாமி படுத்திருப்பாங்க. பின்னாடி எல்லாம் மக்கள் உட்காந்துருப்பாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிக்கட்டு, படிக்கட்டு கீழே வந்து மெயின் ரோடு. அந்த ரோடு ஃபுல்லாக சாமிகிட்ட உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. சாமி அவங்கள பார்த்துட்ருப்பாங்க. அங்கே யாராவது ஒருத்தவங்க சாமி கண்ணுக்கு திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க நலம் விசாரிப்பாங்க. என்ன சாமி, எந்த ஊர், உன் பேர் என்ன அப்படிலாம் கேட்பாங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையிலேயே எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ, அவங்க எந்த கோரிக்கை வச்சுருக்காங்களோ அதை அன்றைக்கி ஜாங்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிற்கிற எல்லாரையுமே சாமி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
முழு வீடியோ லிங்கில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.
எதுவும் சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க.
ஷார்ட்ஸ்னால் 5000 பேர் 10,000 பார்க்குறீங்க. ஆனால் வீடியோ வந்து ஒரு 1000 பேர் கூட பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
சாமி வந்து அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய பார்வைக்கு எல்லாருடைய பாவ கணக்கும் தெரியும்.
ஐயாவோட மகிமையை சொல்லத்தான் நான் சொல்கிறேன். எல்லாரையும் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காக நீங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க.
எல்லாரும் எதுக்கு வந்து நிற்கிறாங்கிறது தெரியும். அது அவங்களுக்கே தெரியாமல் சரி பண்ணி விட்டுருவாங்க. ஒரு சிலர் பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. நம்ம உள்ளத்துக்குள்ள என்ன ஓடுதோ அவங்க நல்லாவே தெரியும். சாமிக்கு நான் வந்து ஒரு ட்ரிப்பு சாமி நான் வந்து காலமிக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு காலமுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளே நினச்சி வேண்டிக்கிறது சாமி வெளியில் தெரியும் அவங்களுக்கு, கூப்பிட்டு காலமுக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படியே சந்தோஷம் ஓடி போய் காலமுக்குவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம வேறு சாமி வேறு கிடையாது. சாமி வந்து உள்ளத்தில் நாம் இருக்கிறனால நாம் என்ன நினச்சாலும் சாமிக்கு தெரியும். நம்மளுடைய அன்பும் கருணையும் சாமி நம்ம மேலே வச்சுருக்காங்கல்ல, அதே மாதிரி நாம் சாமி மேலே அன்பு வச்சுருக்கோம். பகவான் வந்து பாருங்கள், அப்படியே கட்டில் படுத்திருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அவங்க வந்து எத்தனையோ உலகங்களுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. இங்கே இருந்துக்கிட்டே எல்லா உலகத்துக்கும் போயிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி படைச்சவங்க நம்ம பகவான். நம்ம பார்வைக்கு அவங்க சாதாரண உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அவங்க பல வேலைகள் பார்க்குறாங்க. இங்கே இருந்துக்கிட்டே ரிமோட்டில் டிவி போட்டு பார்க்குற மாதிரி அவங்க இங்கே இருந்துக்கிட்டே எல்லா லோகத்துக்கும் பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. சர்க்குருவே சரணம்.